உடல்நிலை. ஆமாம், உடல்நிலையும் வீடும். தமிழ் தமிழ் தமிழ்ல பேசுங்க. என்ன? உடல்நிலை நல்லா இருக்கணும். வீடும் வந்து வீடு கட்டணும். ரொம்ப நாளாக வீடு கட்டணும்னு நிறைவேறலை. ஆமாம், சொந்த வீடு இருந்திருக்கு, அதுலேயும் வந்து சரியான இட இடைஞ்சல்கள் இருக்குது. அந்த நிலைகள் மாறணும். வீடு கெட கெட்டதுக்குண்டான சாத்தியக்கூறுகள் வரணும். இறை சபையில் ஏற்கனவே நைட்டு காய்ச்சி பார்த்துருக்கே என்ன?
நைட்டு நான் என்னோட கஷ்டத்தெல்லாம் ஆஹ் ஐயா சொல்றேன். ஐயா, உன் கஷ்டம்லாம் எனக்கு தெரியுமா, நான் உங்க தங்கச்சி பேசியிருக்கேன்னு சொல்லி தங்கச்சிட்ட ஏதோ பேசுறாரு சொல்றாரு. ஆனா எனக்கு எனக்கு என்னன்னு அது தெரியல. நைட்டே எனக்கு வந்துட்டாரு.
முடிஞ்சு போச்சு. ஆசி வழங்கியாகிவிட்டது உமக்கு.
நைட்டே.
சித்தன் உருவில் சித்தன் கனவில் வந்த நிலையே உன்னுடைய இடர் நீங்குகின்ற நிலை என்று அகத்தியன் ஆசி வழங்கி.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாசியோடு அருள் காட்சியோடு ஒரு முறை சஷ்டி நாளன்று மருதமலை சென்று வா, உன் இடர் தீரும் என்று அகத்தியன் நல்லாசி வழங்கி.
ஓம் அகத்தீசாய நமக.